வந்து திமுகவுடைய அறிக்கையை பார்த்திருப்பீங்க, ஆர் எஸ் பாரதி சொல்லி ஆயிரம் ராமதாஸ் வந்தாலும் அந்நிய மக்கள் எங்க பக்கம் தான், அது ஒன்றும் மாறாது அப்படிங்கிற.
பார்க்க தானே போகிறாங்க. தேர்தல் வரதான் போகிறது, பார்க்க தான் போகிறார்கள். ஏன்னா ரொம்ப நாள் ஏமாற்ற முடியாது. இந்த வன்னிய மக்கள் என்று சொல்லும்பொழுது அவங்க பாவம், இன்னும் வந்து விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்கள், சொல்கிற பொய்யெல்லாம் நம்பி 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 ஏமாந்துக்கிட்டு இருக்கிற மக்கள். ஒரு காலத்தில் அவங்க திருந்துவாங்க. அவங்களுக்கு உண்மை தெரிய வரும்பொழுது அவங்க எல்லா விஷயமும் இதே மாதிரி தான் பொய்யை சொல்லி சொல்லி ஏமாற்றுவாங்க. ஒன்று ஒன்று சொல்லணும், அவர் சொல்கிறதெல்லாம் உண்மைன்னு சொன்னால் விக்கிரவாண்டி தேர்தலில் தானே வந்து சத்தியம் பண்ணீங்க, பதினஞ்சு சதவீதம் இந்த மக்களுக்கு இடஒதுக்கீடு வழங்குவேன்னு சொல்லி யார் சொன்னது? நாங்களா சொன்னோம்? யார் சொன்னது? இப்போ முதலமைச்சர் தானே வந்து சொன்னார். ஏன் இன்னி வரைக்கும் நிறைவேற்றலை? சரி, வன்னிய மக்களுக்கு நாங்கள் இவ்வளோ செஞ்சிருக்கோம், ஏன் இதை செய்யலை? நாங்கள் செய்யுங்கன்னு உங்களை கேட்கல. நீங்கள் அன்றைக்கி வந்து செய்கிறேன்னு சத்தியம் பண்ணீங்க, செய்யலை. இன்னி வரைக்கும் நாங்கள் நான்கு முறை உங்களை சந்திச்சிருக்கிறோம். எடப்பாடியார் அவர்களை நாங்கள் போராட்டம் பண்ணி கடைசி நேரத்தில் எங்களால் பெற முடிஞ்சது. அதை கொண்டு போய் சேர்ப்பதற்கு புரிந்து கொள்வதற்கான தன்மை அந்த மக்களிடம் இல்லாத இருந்த சூழ்நிலையில் இன்றைக்கி அதை குறித்து விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு. இந்த இடஒதுக்கீடு வந்தால் தான் நம்ம வீட்டு பிள்ளைகள் எல்லாம் அரசாங்க வேலைக்கு செல்வதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும், அரசு கல்வி நிறுவனங்களில் சேர்ந்து படிப்பதற்கு, உயர்கல்வி படிப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும்ன்ற தெளிவு அந்த மக்களிடம் வந்திருக்கு. அப்போ அதை செய்ய மறுக்கின்ற திமுகவிடம் எப்படி இருப்பாங்க? அது ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்லை இல்லை இது வந்து முற்றிலும் தவறானது. இப்போ வந்து ஐயா ராமதாஸ் அவர்களுக்கு ஒட்டுமொத்த வன்னியர்களும் போட்டு விட்டுறாங்கன்னா தமிழ்நாட்டில் மொத்த வன்னியர்களும் ஐயா ராமதாஸுக்கு போட்டிருப்பாங்களா? அதெல்லாம் அப்படி கிடையாது. ஏன்னா இங்கே வந்து வன்னியர் சமுதாய மக்களை எந்த அளவுக்கு வந்து பிளவுபடுத்தி தன்னுடைய அரசியல் சுயலாபத்திற்காக இங்கே பாமக அரசியல் செய்யுதுன்னு எல்லாருக்குமே தெரியும். ஏன் இன்னைக்கு திமுகவில் வன்னியர்கள் இருக்காங்க, அண்ணா திமுகவில் இருக்காங்க. இவங்க பேசினார் ஐயா ராமதாஸ் பேசாத பேச்சு கிடையாது. கா அதான் அந்த டைலாக் சொல்லணும், கார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் பார் உள்ளளவும், பார் இல்லை பார் உள்ளளவும் நாங்கள் ஒருபோதும் திராவிட கட்சியோடு கூட்டணி இல்லைன்னு பேசினவர் தான் ராமதாஸ். ஏன்னா அது மாதிரி பல நேரங்களில் மாற்றி மாற்றி பேசி தன்னுடைய சுய லாபத்திற்காக, தன்னுடைய மகனிற்காக, பதவிக்காக என பல விஷயங்களை செய்து முடிச்சிட்டார். இன்னைக்கு அவங்க நடத்தின அறக்கட்டளை எல்லாம் இன்னைக்கு யார் பேர்ல இருக்கு, அதெல்லாம் யார், அந்த ட்ரஸ்ட் எல்லாம் யாருக்காக மாத்துனாங்கன்னு இன்னைக்கு வன்னியர்களே பலரும் வீடியோ போட்டிருக்காங்க. இன்னைக்கு சோஷியல் மீடியாவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு காடுவெட்டி குரு அவர்களின் மகன் ஏன் தனியாக நின்னுக்கணும்? எனது மூத்த மகன் காடுவெட்டியார்னு பேசின ராமதாஸ் அவருடைய மகன், அவருடைய குடும்பம், மகள், மருமகன் எல்லாம் எதிராக நின்று ஏன் வேலை செஞ்சாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலில்? அப்படி வன்னியர் சமுதாய மக்களுக்கு எவ்வளவு தூரம் துரோகத்தை செய்திருக்கிறார் ராமதாஸ்னு பரப்புரை செய்தாங்களே, அப்போ அவ்வளவு நடந்திருக்கு.
தினேஷ்,
இதை வந்து நாங்க சொல்லணும் தேவையில்ல, வன்னியர் மக்களுக்கே தெரியும்.
அதாவது மீண்டும் சொல்கிறேன், இது வரைக்கும் நாங்கள் வந்து மீண்டும் சொல்கிறோம், இந்த இடத்துல பதிவும் செய்கிறோம். மருத்துவர் ஐயாவுடைய மூத்த மகன் தான் மர மரியாதைக்குரிய காடுவெட்டியார். எங்கள் குடும்பத்துக்குள்ளே ஆயிரம் சண்டை இருக்கும், அது உங்களுக்கு தேவையில்லை. இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி எவ்வளோனா அடைந்தால் திராவிட நாடு இல்லையே சுடுகாடுன்னு சொன்னீங்களே, என்ன ஆச்சு உங்கள் கொள்கை?
இல்ல
என்னது இன்னொன்று சொன்னீங்களே, கூடா நட்பு கேடா விளையும்னு போனீங்களே, யாருக்காக போய் நீங்கள் அதை கூடா நட்பு கிட்ட மறுபடியும் கூட்டு சேர்ந்தீங்க? அரசியல் என்னமோ தான் என்னமோ சுத்தவன் மாதிரியோ மற்றவன் மேலே கை நீட்டும் போது மூணு விரல் உங்களை சிந்திக்கோன்றதை சிந்திச்சுட்டு பேசுங்க. நீங்கள் வந்து செய்யாத விஷயம் அப்படின்ற மாதிரி இல்லாமல் வன்னிய மக்களை பொறுத்தவரை நாங்கள் இன்றைக்கும் எங்கள் மேலே திரு திரும்ப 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 சாதி கட்சி சாதி கட்சி சாதி கட்சின்னு ஒட்டுமொத்தமாக எல்லாரும் குத்துறீங்க பாருங்க.
இல்ல இல்ல இது ஒரே விஷயம். இல்ல இல்ல எந்த இடத்திலும் இல்ல.
யாருக்காக? என்னத்துக்காக?
இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அன்புமணி ராமதாஸ் பேசினாரு, பானை உடைக்கத்தான் போகிறோம் அப்படின்னு பேசுறாரு.
என்னத்துக்காக?
ஒரு கட்சி சாதி கட்சியாக எப்படி இருக்கிறது என்றால் அந்த கட்சியின் தலைவர் பேசுகிற வார்த்தை தான். நாடாளுமன்ற தேர்தல் அண்ணன் திருமாவளவன் எங்கேயாவது மாம்பழம் குறித்து இதுவரைக்கும் வாய் திறந்து பேசியிருக்கிறாரா? இல்ல இந்த மாதிரியான சொற்களை பயன்படுத்தியிருக்கிறாரா?
நான் ஏன் இதே உங்கள் உங்க திமுக என்ன சொல்றேன்,
இல்ல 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 நான் கேட்கிறேன், ஒரு கட்சியின் தலைவர் பானையை உடைத்து எழுதுங்க அந்த தேர்தலில் பேசினாரா இல்லையா? இன்னைக்கு நீங்க எந்த அளவுக்கு இருக்கிறீங்க உங்கள் வாக்கு வங்கி?
இப்ப இது நான் பதில் சொல்றேன், இதுக்கு பதில் சொல்றேன், இதுக்கு பதில் சொல்றேன். நாங்க பேசியது திமுக கூட்டணிக்கு எதிராக, திமுக கூட்டணிக்கு எதிராக.
அப்ப சாதி கட்சின்னு தான் சொல்லுவாங்க.
நாங்க தோத்த பொழுது மாம்பழத்தை கசக்கி பிழிஞ்சிங்களே அண்ணா அறிவாலய முன்னாடி, அது என்ன விதமான நாகரிகம்?
பானை யா இல்ல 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 நான் ஒரு தொண்டர்
இப்போ இந்த தேர்தலில் ஆடை வச்சு ஆட்டுல அண்ணாமலை போட்டோவை போட்டு அதுக்கு மேல மாம்பழத்தை பிசைஞ்சு ஜூஸ் போட்டீங்களா, அது என்ன விதமான நாகரிகம்?
இல்ல இல்ல ஒரு தொண்டரின் மன ஒரு தொண்டரின் மனநிலை என்பது வேற, ஒரு தலைவன் வந்து வேற.
நீங்க அதே தான் அதே தான் சொல்றீங்களா, புரியுதுங்களா?
ஒரு தலைவர் ஒரு தலைவர் தான் தூண்டுறாரு.
நீங்க திரும்ப திரும்ப
ஒரு தூண்டுகிற விஷயத்தை செய்கிறது தலைவர்.
சி அரசியல் பரப்புரையில அரசியல் அரசியல் பரப்புரையில விடுதலை சிறுத்தைகளை வீழ்த்துவோம் என்பதற்காக பேசுற பேச்சு அது.
அப்ப தலைவர் சரியா இருந்தாதான் தொண்டன் சரியா இருப்பான்.
நாங்க இல்லைன்னு மறுக்கல, பேசினது உண்மைதான்.
அது எப்படி இவ்வளவு தூரம் பேசுறது?
மீண்டும் நாங்க சொல்றோம், ஆ ஏல கருகோ அப்படின்னு நீங்க
இல்ல ஏலக்கறிவும் அப்படிங்கிற மாதிரி பேசுறது தானே,
இல்லைங்க, இல்ல அது சா
பேசுற மாதிரி தான் உதயசூரியன்
அது இரிட்டாலிக் தானே.
இல்ல இல்ல சாதிய நோக்கத்தோடு பேசுறது.
இல்ல உதயசூரியன் மருகோன்னு பேசுற மாதிரி தான் இது பேச்சு. இது
இல்லை, நம்ம மரியாதைக்குரிய கணேஷ்குமார் அவர்கள் பேசும்போது இடஒதுக்கீடு தொடர்பாக சொன்னார். அவருக்கு தெரியாது ஒன்றும் இல்லை. இந்த வழக்கு தொடர்பாக இருபத்தைந்து இரு பத்தரை சதவீத இடஒதுக்கீட்டுக்கு எதிராக இருபத்தைந்து வழக்குகள் வந்து உயர்நீதிமன்ற கிளைக்கு போனது. மரியாதைக்குரிய துரைசாமி அவர்கள் முரளிசங்கர் அவருடைய ஜட்ஜ்மெண்ட்டில் நீங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், எந்த அடிப்படையில் வந்து நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டால் அதை வந்து தள் இல்லைன்றாங்க. அப்போ உடனே தமிழ்நாடு அரசு மேல்முறையீடு போகுது. அது ரொம்ப முக்கியமானது. அங்கே நாகேஸ்வரராவ் பெஞ்ச் நாகேஸ்வரராவ் ம மரியாதைக்குரிய கவாய் இந்த பெஞ்சில் இல்லை, ஏன் இதை சொல்கிறோம்னா ஒரு தவறான ஒரு செய்தியை வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை முதல்ல விடுதலை சிறுத்தைகள் நாங்கள் ஆதரிக்கிறோம்.
ஸோ சட்ட சிக்கல்கள் தான் காரணம்.
இன்றைக்கி வந்து எங்களுடைய தலைவர் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்னா வன்னியர் மக்களும் வாக்களித்து தான் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். விழுப்புரத்தில் எங்களுடைய கட்சியினுடைய பொதுச்செயலாளர் அறிஞர் ரவிக்குமார் அவர்கள் வன்னி வன்னியர் மக்கள் வாக்களித்து தான் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இன்னொரு செய்தி, மத்திய தொகுப்பில் இடம் ம மருத்துவ கல்வியில் வந்து இடஒதுக்கீடு வந்து இல்லை அப்படிங்கிறது பாஜக முடிவு பண்ணும்போது அதை கண்டறிந்து அந்த ஓபிசி சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு எம்பிசி சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு இடஒதுக்கீடு பாதிக்கப்படுது, மாணவர்களுக்கு பாதிக்கப்படுதுன்னு சொன்னால் நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்பி ஆண்டுக்கு பன்னெண்டாயிரம் பேரை வந்து சேர்த்துருக்குறோம் அப்படின்னா அதில் வன்னியர்கள் அதிகமாக இருக்கிறாங்க, மற்ற சமுதாயத்தை சேர்ந்தவங்க அதில் தலித்துகள் யாருமே இல்லை.
Okay,
அப்படி வன்னிய சமுதாய மக்களுக்காகவும் பாடாற்றுகின்ற ஒரு பேரியக்கம் தான் விடுதலை சிறுத்தைகள் இயக்கம், வன்னிய மக்களுக்கு எதிரானதில்லை. ஆக இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இடஒதுக்கீடு குறித்து நீங்கள் வாக்கு கேட்கறதுங்கிறது வேற. ஆனால் இடஒதுக்கீடு குறித்து திமுக மீது திமுக அரசு மீது குற்றம் சுமத்தும் போது அந்த சட்ட சிக்கலையும் சேர்த்து சொல்லணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
lack of பொலிட்டிக்கல் will காரணம் இல்ல, சட்ட சிக்கல் காரணம்.
நான் இப்ப கூட சொல்றேன், இப்ப சொன்னார் இல்லையா, அரசாங்கத்தின் மூலியமாக சட்ட சிக்கல் இருக்குன்னு ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்க சொல்லுங்களேன், அரு அறிக்கை கொடுக்க சொல்லுங்களேன்.
உள்ளங்கை நெல்லிக்கனி
சட்ட சிக்கல் ஒண்ணுமே இல்லையே. ஏன் சட்ட சிக்கல் இல்லை?
இல்லை
உச்சநீதிமன்றம் தெளி உச்சநீதிமன்றம் தெளிவாக தீர்ப்பு
நீதிமன்றம்.
இல்லை நான் இல்லை இல்லை நான் மருத்துவர்
கொடுத்திருக்கிறது, தரவுகளின் அடிப்படையில் நீங்க கொடுங்கன்ட்டு. அதன் அடிப்படையில் மருத்துவர் ஐயா அவர்கள் மூன்று
ஓகே,
இல்லை ம மருத்துவர் அன்பு அன்புமணி ராமதாஸ் கொடுத்த அறிக்கை மட்டும் நான் படிக்கிறேன்.
மருத்துவர் ஐயாவே நேரில் செஞ்சு மரியாதைக்குரிய
நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அவர் என்ன சொன்னார் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நல்லது. அதுக்காக அதாவது அவர் என்ன சொல்கிறாருன்னா, வன்னியர்களின் சமூக பின்தங்கிய நிலையை நிரூபிக்கும் விதமான தரவுகள் இல்லை என இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டது.
ம் சொல்லுங்க படிங்க.
இது ஒரு தொடக்கம்தான். தமிழக அரசு உடனடியாக புள்ளி விவரங்களை சேகரித்து இதை தமிழக சட்டமன்றத்தில் சட்டமாக இயற்றி அனுப்ப வேண்டும் சொல்லி அதுதான் இல்லை அது இதை இது இருங்க,
அவ்வளோதான். இதை தான் நாங்களும் இப்பவும் கேட்குறோம். இதுல சட்ட சிக்கல்
அது புள்ளி வரும்.
இல்லை இல்லை அதுதான் கேட்குறேன். நீங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், எந்த பின்னணியில் இது இருங்க, பொருளாதார ரீதியாக க எந்த பின்னணியில் இவங்க இந்த சமூகம் மட்டும் இந்த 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 சமூகம் மட்டும் எப்படி வந்து தனி
பின்தங்கி இருக்காங்க, பின்தங்கி இருக்காங்க.
ஆ ரைட், நிறைய நான் நீங்கள் முடி நீங்கள் முடிச்ச உடனே நான் விளக்கம் தரேன்.
உள்ஒதுக்கீடு இருங்க. ஆனால் ஒரு ஒரு நிமிஷம் இருங்க. இல்லை இல்லை நான் சொல்லி முடிச்சிருந்தேன். நீங்கள் விளக்கம், ஏன்னா என்னை விட உங்களுக்கு அதிகமாக தெரியும்.
நன்றி.
நான் இதில் வந்து ரொம்ப முக்கியமானது என்னென்னா, எப்படி வந்து இவங்க கல்வியிலையும் பொருளாதாரத்தையும் பின்தங்கி இருக்கிறாங்க இந்த எம்பிசி கோட்டாவில்.
நீங்கள் முடிச்ச உடனே நான் விளக்கம் தரேன். மகிழ்ச்சிண்ணே.
இந்த சமூகம் மட்டும் எப்படி நீங்கள் பத்தரை சதவீதம் இடஒதுக்கீடு கேட்க அது மட்டும் தனியாக கேட்குறாங்க. இந்த தரவுகள் ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிற மற்ற அதிலே இருக்கிற மற்ற சமூகம் நூற்றி எட்டு சமூகம் இருக்குது அந்த இடஒதுக்கீட்டில், இவங்களுக்கு மட்டும் எப்படி பத்தரை சதவீதம் கொடுக்குறீங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்குறாங்க. அப்போ அதற்கான டீ டீட்டெயில்ஸ் எடுத்து கொடுக்குறது தானே
காலம் முடிக்கணும்ல,
ஒரே நிமிஷம் அண்ணா, அந்த இதை மறுபடியும் ஒரு தடவை படிக்க முடியுமா அறிக்கையில்?
இது. த தவறு இல்லை இது.
ஏன்னா ஒரு இதில் அவருக்கே தெளிவுபடுத்திடுறேன். ஏன்னா இன்னொரு தடவை அந்த பேச்சு வரக்கூடாது இல்லையா?
இல்லை, அவர் பிபிசியில் கொடுத்ததை வன்னி வன்னியர்களின் சமூக பின்தங்கிய நிலையை நிரூபிக்கும் விதமான தரவுகள் இல்லை என உச்சநீதிமன்ற தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது, உயர்நீதிமன்ற தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது.
நான் நான் ஒத்துக்கிறேன்.
இது ஒரு தொடக்கம்தான். தமிழக அரசு உடனடியாக புள்ளி விவரங்களை சேகரித்து தமிழக சட்டமன்றத்தில் ஒரு சட்டமாக இயற்றி அனுப்ப வேண்டும்.
தெளிவாக இருக்குங்களா? இதில் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு இதுக்கும் இந்த இடஒதுக்கீடுக்கும் ரிசர்வேஷனுக்கும் சம்மந்தம் இல்லை.
அவ்வளோதான்.
அதில் தெளிவாகவே சொல்லியிருக்கு.
இல்லை இருக்கு இருக்கு
இதற்கு பிறகு சொல்லிடுறேன், சாதிவாரி கணக்கெடுப்பு அதில் இல்லை. புள்ளி விவரங்கள் எதற்கு என்று சொன்னால் அவரே சொன்ன மாதிரி இந்த சமுதாயம் எப்படி பின்தங்கி இருக்கிறதுக்கான தரவுகள் இதை சேகரிப்பதற்கு தான் பேக்வேர்டு கமிஷன் மூலியமாக இவங்க தான் குழு அமைச்சாங்க.
அவர் டாக்டரோட அறிக்கை படி. ஓகே,
அந்த அரசாங்கம் தான் குழு அமைச்சிருக்கு.
இல்லை.
இந்த அரசாங்கம் குழு அமைச்சு இரண்டு வருடம் ஆச்சு.
ரைட் ரைட்.
கால கால நீடிப்பு வேற கொடுத்துருக்காங்க. ஏழு மாசத்துல கொடுங்கன்னு சொல்லி குழு அமைச்சது இன்றைக்கு கால நீடிப்பு கொடுத்துருக்காங்க.
திரு விக்கி சொல்லுங்க, தென் தனிமொழி
இன்னி வரைக்கும் அந்த காலத்தின் ஒரே ஒரே நிமிஷம், ஏழு மாசம் அவகாசம் கொடுத்துட்டு கால நீடிப்பு ரெண்டரை வருஷம்.
இல்லை இப்போ நான் அதெல்லாம் அப்புறம்
அதுக்கு மொத்தமா ஏழு மாசத்துல எடுங்கன்னு சொல்லி ஆணையம் அமைக்கிறாங்க.
இல்லை.
அந்த ஆணையத்தினுடைய கால அமைப்பு கால நீட்டிப்பு ரெண்டு வருஷம். அப்ப இதை தான் நாங்க ஏமாத்து வேலைன்றோம்.
சரி, இதெல்லாம் சரிண்ணா, இதெல்லாம் இதெல்லாம் ஏன்னா இதெல்லாம் இது இதெல்லாம் இதெல்லாம் அரசு செய்ய வேண்டியது.
நீங்க தரவுகள் இருந்ததுன்னா நாளைக்கு ஒரே ஆடியன்ஸ்ல பண்ணிட்டு போயிடலாம். பண்றதுக்கு மனசு இருந்ததுன்னா பண்ணலாம்.
சொந்த அறக்கட்டளை வச்சிருக்காங்க, சொந்த கல்லூரி வச்சிருக்காங்க. அந்த கல்லூரியில வன்னியர்களுக்கு எவ்வளவு தூரம் இவங்களை வந்து செய்து கொடுத்துருக்காங்கன்னு கேட்டா இல்ல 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 அதுதான் அது நான் சொல்ல தேவையில்ல.
நீங்க இன்னைக்கும் போங்க, நீங்க இன்னைக்கும் போங்க, இலவசமா தான் இருக்கு, இலவசமா தான் படிக்கிறாங்க.
கனடா இல்ல இல்ல.
கொடுக்கலன்னா வந்து கேள்வி கேளுங்க.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன்.